ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சூர்யா சார் நடிப்பில் வெளியான கங்குவா திரைப்படம் 11ஆவது நாள் முடிவில் இதுவரையும் வேர்ல்டு வைடு, அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஓவர்சீஸ் இந்த மாதிரி வேர்ல்டு வைடா இதுவரையும் 11ஆவது நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அமரன் திரைப்படம் 25ஆவது நாள் முடிவில் இதுவரையும் வேர்ல்டு வைடா எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கங்குவா திரைப்படம் 11ஆவது நாள் முடிவில் தமிழகத்தில் 33 கோடியே 19 லட்சம் வரை வந்து கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து ஆந்திர பிரதேஷ் மற்றும் தெலுங்கானாவில் 17 கோடியே 27 லட்சம் வரை வந்து கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து கர்நாடகாவில் 5 கோடியே 77 லட்சம் வரை வந்து கலெக்ஷன் இருக்குது. கேரளாவில் 6 கோடியே 68 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. ஓவர்சீஸில் 23 கோடியே 35 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. ஸோ மொத்தமாக 11ஆவது நாள் முடிவில் உலகம் முழுவதும் கங்குவா திரைப்படம் 104 கோடியே 21 லட்சம் வரையும் வந்து கலெக்ஷன் இருக்குது. அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே அன்பா, நீங்கள் சொல்லுங்க, 11ஆவது நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் கங்குவா திரைப்படம் 104 கோடி வரை கலெக்ஷன் இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அமரன் மற்றும் கங்குவா திரைப்படம் அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.